வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம், வாட்ஸ் டேட், 5ஆம் தேதி. நைஸ் பிளேஸ் ஒன்றுக்குள்ளார நடந்து போகிறேன். இந்த வீடியோ எதை பற்றி என்றால், நாமளோட ரியலி லைக் it. தனியாக தான் நிற்கிறேன், சந்தோஷம். இதெல்லாம் வந்து சின்ன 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 ஆசைகள் இருந்தது. வெளிநாட்டுக்கு போகணும், பிரான்ஸுக்கு போகணும், கனடா போகணும், அமெரிக்கா போகணும். கேம்பஸில் இருக்கேக்கில்ல அப்பா அடிக்கடி சொல்லுவார், நீ ஒரு doctor, so you should marry somebody, some of our relatives in abroad. Hey, let me check where I am. Especially I born in Jaffna, a place called Periyavilan, but now in France because of your words. So I don't forget that. சரி, தமிழ்ல சொல்றேன். கரண்ட் அடிக்கிற தம்பிமாரெல்லாம் இதை பாப்பினம். ஸோ பிள்ளைகளுக்கு இது விளங்காது என்ன கதைக்கிறேன்னு. ஸோ அந்த கரண்ட் பில் போடுற தம்பிமாருக்கு விளங்காததால அவைக்கு விளங்கணும் பண்றதுக்காண்டி let's speak in Tamil. We were born as Tamil, die as Tamil, born in Jaffna, will die in Jaffna most probably. Maybe எங்களுக்கு இங்கே வச்சு எங்கேயும் கத்தியால் குத்துறீங்களோ தெரியாது, but was born in Jaffna, so I will die where I was born. That's for promise. Don't worry. So மற்ற ஃபோன் ஆஃப் ஆயிட்டு, ஸோ இதில் ரெக்கார்ட் பண்ணுறேன் மேபி ஒரு ஃபியூ மினிட்ஸ். நாமளுடைய ஏதோ ஒன்று சொல்லி வீடியோ ஒன்று போட்டிருக்காரு தம்பி. பார்க்க அப்பா அவ காட்டி கொடுத்த தமிழன், காட்டி கொடுத்த பரம்பரை கள்ளன், அண்ணங்காரன் காசு சேர்க்கிறான். நேற்று என்ன பார்க்கறதுக்கு ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்தவர், என் அண்ணாவோட ஃப்ரெண்ட். அவர் கொஞ்சம் கூட காசு பானாண்டு தான் கேள்வி கேட்கிறான். மேபி இந்த ஒரு 3 நாளைக்கு தேவையான காசை அந்த அண்ணா தான் தந்தவர். நான் வேணாம் வேணாம்னு சொன்னான். அப்படியும் இருக்க தந்தவர். அதோட ஒரு சொந்த தம்பி, அதோட இன்னொரு அண்ணா ஒரு ஆள் ஜெர்மன்ல. இன்றைக்கு கழிச்சு நான், what nice place, எப்படி இருக்கு, இங்கேயும் வாழலாம். உங்களுக்காக அரசியல் செய்து அழுக வருது என்ன கேட்க, அங்கேயும் சூடு வேண்டி சாகலாம். நான் டிசைட் பண்ணிட்டேன், ஒரு லொஸ் அது அந்த யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெரிய சேஞ்சை கொண்டு வருமெண்டா, பி that loss.
அழக்கூடாது. Let it be that loss. எனக்கு இப்படி இடத்துல இருந்து இப்படி போட்டோ எடுத்து போட்டு இப்படி வாழ்ந்து இப்படி கார்களை பார்க் பண்ணி, எஸ் not, எல்லாருக்கும் ஆசை தான். ஆசை யாருக்கு தான் இல்லை? எனிவே, அந்த தம்பி எனக்கு போட்டிருக்கிற வீடியோ ஓகே. அப்பா வந்து he called my father as a traitor. Probably he doesn't know what I'm talking about. அவருக்கு நான் விளங்காது. This pronunciation, it comes in the generation. Have never been into any country. It's the first time. And there's a biggest church in front of me. Wow. Very nice. இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியும் சாகலாம். ஒரு பெரிய சர்ச் உண்டு எனக்கு முன்னால. அந்த காலத்து சர்ச், மேபி 100 இயர்ஸ். Yeah. இப்படியும் சாகலாம். ஆனால் தம்பி சொன்ன அந்த கதை தான் சரியான கவலையா இருக்கு. இப்படியான இடங்கள்லையும் நின்று போடலாம். இந்த வீடியோ நான் போடுறேன் ஏனண்டா, எல்லாருக்கும் ஆசை இப்படியான இடங்கள்ல வந்திருந்து வாழ்ந்து என்ஜாய் பண்ணி சாகணும்ண்டு. ஸோ நானே இந்த வீடியோ போடுறேன்டா, நீங்க இப்படி இருக்கிறார்கள் என்ன பேசல, நான் டெய்லி அனுபவிக்கிற வலியையும் உங்களுடைய இந்தியன் வாழ்க்கையையும் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு சின்ன கவலை இந்த வீடியோ. அதுல கனவேர் அப்பா பற்றி கூடாம காய்ச்சி அப்பா பேசி ட்ரெய்ட்டர் என்று சொல்லி காட்டி கொடுத்தவன் என்று சொல்லி சென்டிமெண்ட் வீடியோ இல்லை, கொஞ்சம் வலிக்குது, கொஞ்சம் வலிக்குது, கொஞ்சம் நோவுது. ஆனா அப்படி ஒரு அப்பாவுக்கு நான் பிறக்கல. என்னால இங்கால வந்து இருக்கையிலும் இருந்தும் நில்லு, கடைசி வரைக்கும் உன்னால தாங்கக்கூடிய அளவுக்கு நீ நில்லு என்று யோசிக்கிற ஒரு மனசை கொடுக்குற அப்பாவுக்கு தான் பிறந்திருக்கேன். ஸோ அது எனக்கே கவலை இல்லை. ஒருக்கா சொல்லுங்க எனக்கு, நான் ஏன் போய் நாமளோட டீல் அடிக்கணும்? இதுக்கு பிறகும் அழுக வருது, நான் கதைக்க விரும்பல. இதுக்கு பிறகும் அங்க ரெண்டு அரசியல் செய்யணுமான்னு யோசிக்கிறேன். ஆனா செய்வோம்.
சர்ச்சில் பெல் ரிங் பண்ணுது. ஆமென் ஃபாதர். இதுக்கு பிறகும் அங்க நின்று அரசியல் செய்யணுமாண்டு சில நேரம் மனசு கேட்குது. இப்ப கூட இன்றைக்கு கூட பொலிட்டிக்கல் அசைலம் அடிச்சுட்டு, I can live in Paris, I can live in the Europe country, I can enjoy a lot of things, I can die here. Rather I come there and die. I will hold as much as I can. It hurts a lot. And it takes a lot to hold it. But I will hold it. எதை சொல்ல வலிக்கல. 3, 2, 1. Okay. எதை சொல்லியும் வலிக்கல. அப்பாவை காட்டி கொடுத்தவர் என்று சொல்லிக்காம வலிச்சது. But that's fine. அப்படியான ஒரு அப்பாவுக்கு நான் பிறக்கவும் இல்லை, வளரவும் இல்லை. It's okay. Just leave it. Just forget it. யோசிச்சு பார்க்குறேன். இப்படிதான் நாங்கள் இன்னொரு 10 இயர்ஸ், 20 இயர்ஸ் போக எங்களுக்காண்டி அடிபட்டு செத்தவங்க, எங்களுக்காண்டி துண்டு துண்டா போனாங்களே, இப்படிதான் காட்டி கொடுக்குறோம். ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்துக்காண்டி, ஒரு சின்ன ஒரு அற்ப சந்தோஷத்துக்காண்டி எங்களுக்காக அடிபட்டாக்கள், எங்களுக்காக செத்தாக்கள் எல்லாரையும் இப்படிதான் காட்டி கொடுக்குறோம். இதான எங்கட இனம் இப்படி இருக்கு. ஆனா இந்த வரலாற்றை மாத்தி எழுதணும்னு ஆசைப்படுறேன். ஏனெண்டா இந்த திட்டுற நாலு பேருக்காண்டி கஷ்டப்படுற 4000 பேரை என்னால ஏமாத்த இயலாது. சரியான கஷ்டம். It's difficult to hold. உங்களுக்கு விளங்காது. ஒன்றும் இயலாத ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு பெயினை தாரன்ற வேற. சிம்பிளா இங்கால வந்து உங்களை மாதிரியும் வாழலாம் எங்களுக்கு. ஆனா நீங்க தார பெயின் கூட. எனிவேஸ், நீங்க என்னதான் சொன்னாலும், என்னதான் ட்ரைட்டர் என்று அப்பா சொன்னாலும், அதான் ஒரு ஆளுக்கு மேக்சிமம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. மேக்சிமம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க நான் விட்டு போவேன். It's very difficult, boys. சரியான கஷ்டம். It will cost lots to hurt me. That's I'll forget it. இந்த வீடியோவை நான் கொஞ்சம் எடிட் பண்ணி போடலாம். ஃபுல்லாக உங்களுக்கு போடுறேன். And you should know who you are hurting. Who you are hurting. Yes. I'll be back in business for Parliament next week. We'll see real Archchuna after that. Anyways, thanks for my father. இவ்வளவு வலியிலையும் சிரிக்க தெரிஞ்சிருக்கணும். இதுல சரியான அழுகை வந்து நினைக்க இல்லை. கஷ்டப்பட்டு படிச்சினாங்க, இடம்பெயர்ந்து போயில இடமிருந்து கஷ்டப்பட்டு படிச்சினாங்க. என் பேட்ச்மேட்ஸ்ல படிச்சவங்க டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், ஆல் லெஃப்ட். நான் என்ன நானே கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்வி, நாங்களும் போயிட்டோம்னா உங்களுக்கு இந்த ஏமாத்துற ஜமீன் மார் தான் உங்களுக்கு மிஞ்சும். இந்த யாழ்ப்பாணத்துல இருந்து நாவல்டடி எதிரியை இந்த வாயாலையும் ஹானஸ்ட் மேன் என்று சொல்ற அளவுக்கு என் அம்மா அப்பா என்ன பிறந்து பெத்து வச்சிருக்கணும். நான் பிழை செய்யாதவன் என்று சொல்லில. I have done so many wrong things, but I could justify everything whatever I like. Yeah. அந்த ஃபேமிலி மாதிரி எங்களாலையும் இங்க வாழேலும் வந்து மேபி கிடக்கிற எல்லாத்தையும் வித்துட்டு ஒரு சின்ன ஹவுஸ், சின்ன வாழ்க்கை. I can do it. இன்றைக்கு வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் டெஸ்லா கார்ல ஏறி பார்த்துருக்கேன். Those are dreams kind of things. And the batchmates, all my batchmates are away. They are living in abroad. They are all good. ஆனா திட்டாதீங்கடாப்பா.
என்ன கவலையண்டா, ஆமா, ஃபெடப் ஆகிற நேரம் எல்லாம் ஒரு கொஞ்ச நேரத்துல ஓகே ஆயிரும். அது வந்து வேற ஏதாவது சொல்லி கதைச்சிருந்தா கவலை இல்லை. இல்ல, இப்படி எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்து விட்டுட்டு வந்த மனுஷனை ஒரு சில கரண்ட் பில் வெட்டுறதுகள் கதைச்சிருக்க கேட்கல கவலை இருக்கும்ல. அவை எதிர்பார்க்கினம் என்னண்டா, நாங்கள் அதில் கேட்டு பிரேக் டவுன் ஆகி எங்களோட அரசியல இருந்து விட்டு போவோம்னு. தம்பி சரியான கஷ்டம் ராசா. நீங்க போய் உப்பு தின்னுட்டு நீங்க தண்ணியை குடியுங்கோ. இப்ப என்னன்னா, இவைய பொறுத்த வரைக்கும் நான் இந்த அரசியல்ல இருந்து விட்டுட்டு போகணும். ஸோ இதுல இருந்து நான் லீவ் ஆக வேணும். ஸோ அதுக்கு என்ன வேணுமென்றாலும் செய்வாங்க. இப்ப அப்படி நாங்க விட்டு போயிட்டோம்டா இந்த அரசியல் என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாது. என்ன கதைக்கிறாங்க, என்ன டீல் அடிக்கிறானுகள். கவலை. மன்னாருக்கண்டே ஒரே ஒரு ஸ்விம்மிங் பூலை கொண்டு வந்து கட்டி இருக்கானுகள். நாங்கள் எங்க போகணும் எங்கட நாடுன்னு ஆசைப்படுறோம் நாங்கள். இது மன்னார்ல வந்து ஒரு ஸ்விம்மிங் பூலை கட்டிட்டு அதை திறப்பு விழாடு கொண்டாடுற ஒரு நாட்டுல தான் நாங்க இருக்கிறோம். நான் கூட யோசிக்க மாட்டோம். கூட யோசிச்சு நாட்டுக்கு நல்லது ஏதாவது செய்தா அவங்கள திட்டுவோம், ஐயோ அம்மாண்டு கத்துவோம். ஏனென்றா நாங்க புள்ளிங்கோ, வேற வழி இல்லை எங்களை டிஸ்கிரைப் பண்றதுக்கு. ஸோ பாப்போம், மாகாண சபை வருது, மாகாண சபை என்ன டிசிஷன் எடுக்கிறீங்கன்னு பாப்போம். என்றால் உண்மையாவே எங்கண்ட, நான் நினைக்கிறேன்னா, எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் உண்மையாக பாவம். நான் கூட நேற்று ஃப்ளைட்ல வரைக்கல, this was somebody, they looks familiar. Then I turn around and see some from Jaffna. They didn't recognize me. அவை என்ன பார்க்கல, அவைக்கு என்ன விளங்கல, but I recognize them. ஏனென்றால் கதைச்சு கொண்டு வர என்ன தங்களுக்கு நான் வந்து டிப்ளமேட்டிக் என்ட்ரியால வரையில, நார்மல் என்ட்ரியால வந்தபடியா nobody expected me that that was me. கதைச்சு கொண்டு வரணும், இங்க பாருங்க, இப்போ இப்படி இருக்கு உங்கண்ட இந்த இடம். ஸோ அதுல நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் வழிகிட்டு இஞ்சால வந்து தப்பிடுறோம். ஏதோ ஒரு வகையில வந்து தப்பிட்டும் உண்மையாக ஒரு 90, 80 வீதமான ஆட்கள், 80%, 80 வீதமான ஆட்கள் யோசிக்கிறோம், அங்க இருக்கிற சனத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு. ஏதாவது ஒரு யூடியூபரை பிடிச்சு, இப்ப நானும் ஒரு யூடியூபர் ஆயினா உழைக்கலாம், உறவு பாலம் போட்டு உழைச்சு 500 பேருக்கு வேலை கொடுப்போம். நாய் பாலம் தான் போடணும். என்னென்றால், இங்க இருக்கிற கணவர் யோசிக்கிறது ஏதாவது ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுவோம் எங்கட சனத்துக்கு, will support something, but that's wrong. You have to think about another 50 years, another 100 years. இன்னொரு 50 வருஷம் 100 வருஷத்தை பற்றி தான் நாங்கள் திங்க் பண்ண வேண்டி இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். தனிய எங்களால உங்களுக்கு வடிவா சொல்றேன்னு சொன்னால், ஒரு ஒரு யூடியூபர்ஸுக்கும் ஒரு ஒரு கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கும் காசு அனுப்பி ஒரு சமூகத்தை காப்பாத்த இயலாதுன்றதை விளங்கிக் கொள்ளுங்கோ. என்றால் அனுப்புற காசு எத்தனை நாளைக்கு காணும்? 1 month, 2 month ஒரு பாத்ரூம் கட்ட. இதுக்குள்ள என்ன கவலைண்டா, கழுசடையல் சிலது காஞ்சு போனதுகள் டிக்டாக் கொண்டு நடத்தி டொய்லெட் கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு டிக்டாக், வெறிய போட்டு அலட்டுறதுக்கு ஒரு யூடியூப் எல்லாம் நினைக்க சரியா கவலை இருக்கு. இந்த சவங்களுக்காண்டியா இதுல ரெண்டு அடிபடுறமண்டு. ஆனா இல்ல, நான் ஆசைப்படுறேன் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தன் நாளைக்கு இதே மாதிரி வீடியோவை அண்ணாண்ட வீடியோவால மோட்டிவேட் ஆயின அண்ணான் கண்டு வந்து போடுவான்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான் இந்த video. All alone walking. So என்றைக்காவது ஒரு நாளைக்கு இன்னொரு பிள்ளை அண்ணா நானும் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன். உங்களை பார்த்த அப்புறம் உங்களை மாதிரி ஃபைட் பண்ணணும்னு ஆசை இருந்தது. ஃபைட் பண்றதுக்கு பெரம்பரை கேள்வி தமிழ்ல ஒரு வரலாறு வச்சுட்டு போன தலைவர் என்ன நின்றாலும் அடி என்றா அடி, அது யார் என்றாலும் இந்தியாவா சைனாவா என்னென்றாலும் அடியண்டா அடிச்சுட்டு போன ஒரு.